அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். இந்திரலோகத்தில் இருக்கக்கூடிய மலர், நல்ல சுகமான நறுமணத்தை வீசக்கூடிய, தெய்வத்தையே வீட்டில் வசியம் செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மனம் கொண்ட மலர். இந்த மலர் செடியை வீட்டில் வளர்ப்பதன் மூலம் எந்தவித தீய சக்தியும் எதிர்வினைகளும் வீட்டில் அண்டாது. இறைவனுக்கு இதை வைத்து பூஜை செய்வதன் மூலம் வேண்டியதை வேண்டியவாறே அருளக்கூடிய சக்தி பெற்ற மலர் இறைவனுக்கு அர்ச்சனை செய்யக்கூடிய மலர்களில் மிகவும் முக்கியமானது. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. பவளமல்லியை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
இந்த செடி பவளமல்லி, PARIJATHAM அப்படின்னு பல்வேறு விதமான பேரில் அழைக்கிறாங்க. இந்த பூ பார்ப்பதற்கு காம்பில் ஆரஞ்சு நிறத்தில் இருக்குது. இது பவள நிறத்தோடு ஒப்பிடுவதால் இதை பவளமல்லி அப்படின்னு சொல்கிறாங்க. இதனுடைய அறிவியல் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிக்கட்டஸ் அரோபஸ் டெஸ்டிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு இன்னொரு பேராக PARIJATHAM அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மலரில் இருக்கக்கூடிய சிறப்பான விஷயங்கள் என்ன அப்படின்னா, இந்த மலர் இரவில் மட்டும்தான் பூக்கும், நல்ல நறுமணம் தரக்கூடிய ஒரு மலர். மேலும் இறைவனுக்கு பூஜை செய்யக்கூடிய மலர்களில் இதுவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த மலரை பற்றி பல்வேறு விதமான புராண கதைகள் உண்டு. இந்த மலர் இரவில் மட்டும் பூப்பதற்கு முக்கிய காரணம், ஒரு நாட்டினுடைய இளவரசி சூரியனின் மீது அதீதமாக காதல் கொண்டு சூரியனை திருமணம் செய்யலாம் நினைக்கும் போது சூரிய பகவான் அந்த மறுத்துவிடவே இந்த ஏமாற்றத்தை தாங்கிக் கொள்ளாத இளவரசி தீயில் விழுந்து சாம்பலாகிவிட்டார். அந்த சாம்பலில் இருந்து அவதரித்ததாக இந்த பவளமல்லியை கூறுறாங்க. அந்த இளவரசிக்கு சூரியன் மேல் இருக்கக்கூடிய வெறுப்பின் காரணமாகத்தான் இந்த மலர் இரவில் மலர்கிறது, பகலில் சூரியன் வந்தவுடன் உதிர்ந்து விடுகிறது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இந்திரலோகத்தில் இருக்கக்கூடிய விசேஷமான மரங்களில் இந்த பவளமல்லி மரமும் ஒன்று. மகாவிஷ்ணு தன்னுடைய மனைவிக்கு இந்த மலரை பரிசாக கொடுப்பதற்காக இந்திரனிடம் போரிட்டு கொண்டு வந்ததாக புராணங்கள் கூறுகிறது. இது போல பல்வேறு விதமான கதைகள் உண்டு. மேலும் இந்த பவளமல்லி என்பது பாற்கடலை கடையும் போது அவதரித்ததாகவும் சொல்லப்படுது. அந்த அளவுக்கு விசேஷமான சக்தியும் புராண கதைகளும் உண்டு. இந்த பவளமல்லியில் வரக்கூடிய அற்புதமான ஒரு நறுமணம் மனதிற்கு ஆத்ம திருப்தியும் நிம்மதியும் ஏற்படுத்தும். பொதுவாகவே நல்ல நறுமணம் கொண்ட பொருட்கள் வீட்டில் இருப்பதன் மூலம் அந்த வீட்டில் தெய்வீக அம்சமாகவும் தெய்வீக கடாட்சமும் அதிகரிக்கும். எந்த ஒரு இடத்தில் வந்து துர்நாற்றமும் அசிங்கங்களும் அழுக்குகளும் இருக்கும், அந்த இடத்தில் நோய் தரக்கூடிய கிருமிகளும் விஷப்பூச்சிகளும் இருக்கும். நல்ல நறுமணம் தரக்கூடிய பொருட்கள் பூக்கள் இருக்கக்கூடிய இடத்தில் நேர்மறையான ஆற்றல்கள், நல்ல விஷயங்கள் அதிகரிக்கும். அதனால இந்த மலர் கொண்ட செடியை வீட்டு வாசலில் வளர்ப்பதன் மூலம் உங்க வீட்டிற்கு நேர்மறையான ஆற்றல் அதிகரிக்கும், தெய்வீக சக்தி அதிகரிக்கும், நல்ல விஷயங்கள் அதிகமாக நடக்கும். இந்த பூக்களிலிருந்து வரக்கூடிய நறுமணத்தை நன்கு உணர்வதன் மூலம் நம்மளுடைய மனம் திருப்தி அடையும். நாம் எண்ணியதை எண்ணியவாறே அடையக்கூடிய ஒரு ஊக்கத்தை இது தரும். இறை வழிபாட்டுக்கு எட்டு விதமான மலர்கள் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. அதில் இதுவும் முக்கியமான ஒரு மலர் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்க இறை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு பழக்கம் இருந்தால் இந்த மலரை கொண்டு நீங்க தொடர்ந்து இறை வழிபாடு செய்யும் போது நீங்க என்ன நினைக்கிறீங்களோ என்ன வேண்டுறீங்களோ அது அவ்வாறே கிடைக்கும் என்பது உண்மை. இந்த மலரை கொண்டு குறிப்பாக சிவன், மகாவிஷ்ணு, மகாலட்சுமிக்கு அர்ச்சனை மற்றும் மாலை செய்து வழிபாடு செய்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்தது நினைத்தவாறே நிறைவேறும். இறைவனுடைய சக்தி, தெய்வீக சக்தி அந்த வீட்டிற்கு நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாகவே தெய்வங்களை வசியம் செய்வதற்கு உண்மையான அன்பும் பிரார்த்தனையும் நல்ல நறுமணமும் உண்மையான பக்தியும் வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் இந்த மலரிடம் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நறுமணத்தை தெய்வத்தை, இறை சக்தியை வசியம் செய்து உங்க வீட்டில் நிலைநிறுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மலரை கொண்டு நீங்க தினமும் எந்த தெய்வத்துக்கு வழிபாடு செய்கிறீங்களோ அந்த தெய்வத்தை வசியம் செய்து உங்க வீட்டில் வைத்திருக்கக்கூடிய வல்லமை இந்த நறுமணம் கொண்ட மலருக்கு உண்டு. தொழில் செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி அல்லது வீடாக இருந்தாலும் சரி, இந்த மலரை நீங்க வளர்க்குறீங்க அப்படின்னா அந்த மலரை கொண்டு குறிப்பிட்ட ஒரு தெய்வத்துக்கு தொடர்ந்து நீங்க வழிபாடு செஞ்சுட்டே வரீங்க அப்படின்னா அந்த தெய்வம் நிச்சயமாக அந்த மலர் இருக்கக்கூடிய இடத்தில் வசிக்கும். அந்த தெய்வத்தால் உங்களுக்கு அதீதமான சக்தியும் நல்ல முன்னேற்றமும் மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் வாழ்க்கையில் உயர்வும் ஏற்படும். நல்ல நறுமணத்திற்கு, அதுவும் தெய்வீக அம்சம் கொண்ட நறுமணம் வாய்ந்த இந்த மலருக்கு தெய்வத்தை வசியம் செய்து வைத்திருக்கக்கூடிய சக்தி உண்டு. மேலும் இந்த செடியில் இருக்கக்கூடிய இலை, பூ, வேர், பட்டை பல்வேறு விதமான மருத்துவ குணங்கள் நிறைந்தது. இந்த செடியை நீங்கள் வீட்டில் வளர்ப்பதன் மூலம் ஆன்மீக ரீதியில் நம்முடைய வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும். நம்ம உடம்பில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகளும் குணமாகும். நம்முடைய மனசுக்கு ஏற்படக்கூடிய மனப்பிரச்சனை, வியாதி, நோய் இவைகளும் சரியாகும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நறுமணமும் நோயை நீக்கக்கூடிய மருத்துவ குணங்களும் நிறைந்ததுதான் இந்த பவளமல்லி செடி. இந்த பவளமல்லி பூவை பெண்கள் தலையில் வைத்து வருவதன் மூலம் பெண்கள் தலையில் இருக்கக்கூடிய ஈறு பேன் வந்து சரியாகும், நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த செடியில் இருக்கக்கூடிய இலை, அதுவும் கொழுத்து இலையை எடுத்து இஞ்சியுடன் சேர்ந்து தேன் கலந்து ஒரு நாளைக்கு இரண்டு வேளை நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா ஜுரம் சரியாகும். அதுவும் எப்படிப்பட்ட ஜுரம் அப்படின்னா டெங்கு, மலேரியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஜுரத்தை கூட குணப்படுத்தக்கூடிய வல்லமை இந்த செடிக்கு உண்டு. பவளமல்லி இதழை நல்லா தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு கஷாயமாக நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா இடுப்பு வலி பரிபூர்ணமாக சரியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு மருத்துவ குணம் நிறைந்ததுன்னு பாருங்க. தலையில ஏற்படக்கூடிய புழுவெட்டு என்று சொல்லக்கூடிய பிரச்சனை சரி செய்வதற்கு இந்த இலையை தொடர்ந்து தேய்த்து வருவதன் மூலம் அந்த இடத்தில் முடி வளரக்கூடிய, முடியை வளர்க்கக்கூடிய தன்மை இந்த பவளமல்லி செடி இலைகளுக்கு உண்டு. குழந்தைகளுக்கு வயிற்றில் இருக்கக்கூடிய பூச்சை நீக்குவதற்கு பல்வேறு விதமான ஆங்கில மருந்துகளை பயன்படுத்துகிறோம். ஆனால் இந்த பவளமல்லி இலை சாறை எடுத்து அதனுடன் இஞ்சி, தேன் கலந்து குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா வயிற்றில் இருக்கக்கூடிய கிரீக் பூச்சி, நாடா பூச்சி, நுண்கிருமிகளை வெளியேற்றக்கூடிய அற்புதமான சக்தி வாய்ந்தது இந்த செடி. இந்த அளவுக்கு சிறப்பும் பெருமை வாய்ந்த இந்த பவளமல்லி பூவானது தாய்லாந்து நாட்டில் இருக்கக்கூடிய காஞ்சனாபுரி என்ற ஒரு மாநிலத்திற்கு மாநில மலராக உள்ளது. மேலும் இந்த பவளமல்லி மலரானது இந்திரலோகத்தில் இருக்கக்கூடிய இந்திரனின் மனைவியான சாட்சிக்கு மிகவும் பிடித்த ஒரு மலராக சொல்லப்படுது. இந்த தாவரத்தை நீங்கள் வளர்ப்பதற்கு அதிகமாக சிரமப்படணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. குறைந்த அளவு பராமரிப்பு இருந்தாலே நல்ல வேகமாக குறுகிய காலத்திலே வளரக்கூடிய தன்மை கொண்டது தான் இந்த பவளமல்லி பூச்செடி. இதனுடைய இலைகள் வந்து பார்த்தீங்கன்னா வயிற்று வலி, முட்டு வலி, காய்ச்சல், தலைவலி இது போல பல்வேறு விதமான நோய்களை குணப்படுத்தக்கூடிய அற்புதமான குணம் கொண்டது இதனுடைய இலைகள். இந்த பவளமல்லி பூவிலிருந்து வரக்கூடிய நறுமணத்தை நன்கு நாம் அனுபவிக்கும் போது, உணரும் போது இதனால் நம்ம மனதில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான மன பிரச்சனைகளை சரியாக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தொடர்ந்து நம்மளுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தின் மீது கவலை, பயம், ஓவர் திங்கிங் இருக்குது அப்படின்னா அதை குணப்படுத்தக்கூடிய, அதை நீக்கக்கூடிய வல்லமை இந்த நறுமணத்துக்கு உண்டு. நல்ல நறுமணத்தை நாம் அதிகமாக நுகரும் போது நம் மனதில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகள் சரியாகும். அதனால தான் நிறைய பேர் பர்ஃப்யூம் யூஸ் பண்ணுறாங்க. வேர்வையினுடைய ஸ்மெல் வராமல் இருப்பதற்காக பர்ஃப்யூம் யூஸ் பண்ணாலுமே, ஆனால் நல்ல நறுமணம் உள்ள பொருட்களை நாம் பயன்படுத்துவதன் மூலம் நமக்கும் சரி, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கும் சரி ஒரு ஆத்ம திருப்தியும் மன நிறைவையும் அது ஏற்படுத்தும். அந்த ஒரு சக்தி இந்த பவளமல்லி பூக்கு உண்டு. நீங்கள் தினமும் காலையில் ஏஞ்ச உடனே இந்த பவளமல்லி பூ எடுத்து நல்லா நுகர்ந்தீங்க அப்படின்னா அந்த நாள் முழுவதும் நீங்கள் ஃபுல் கான்ஃபிடண்ட்டாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்வீங்க. அதே போல் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய அறிவு உங்கள் மூளைக்கு அதிகமாக கிட்டும். பவளமல்லி பூக்களை நிலைவாசல உருளி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தில் நீங்கள் போட்டு அழகுக்காக வைக்கலாம். மாலையாக தொடுத்து நிலைவாசல போடலாம். இவ்வாறு செய்வதன் மூலம் நல்ல நறுமணம் அதிகரிக்கும். பொதுவாகவே நல்ல நறுமணம் கொண்ட பொருட்கள் இருக்கிற இடத்துல தீய சக்தியோ விஷ ஜந்துக்களோ எதுவும் அண்டாது. நிலைவாசலே நீங்கள் வைக்கும்போது உங்கள் வீட்டை நோக்கி வரக்கூடிய எதிர்மறையான விஷயங்கள், கண் திருஷ்டிகள் அகலும், தடுக்கப்படும். மேலும் உங்கள் வீட்டை நோக்கி வரக்கூடிய விஷ ஜந்துக்களான பூரான், பாம்பு, தேளு, வண்டு இவை அனைத்துமே இதனுடைய நறுமணத்தை பார்த்தவுடன், நுகர்ந்தவுடன் அந்த இடத்தை விட்டு விலகி செல்லும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் வீட்டில் இந்த பவளமல்லி செடி இருந்துச்சு அப்படின்னா எத்தனை வருடமா நீங்கள் அதை பராமரிக்கிறீங்க, வச்சிருக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.